என்ன மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சோ?
என்னம்மா?
என்னமாவா வேலை கிடைக்கிறேன்னு போனீங்களே, வேலை கிடைச்சிருச்சான்னு கேட்டேன்.
இல்ல.
ஹம், அப்ப அந்த வண்டிக்கு ஊத்துன பெட்ரோலும் தண்ட செலவு.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னடி, அந்த வண்டி சும்மா கடந்திருந்தா கூட கடந்திருக்கும். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவனை கூட்டிக்கிட்டு வேலை கேட்க போறேன்ட்டு அங்கங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்க. இந்த குடும்பத்தை நம்பி நம்பி பாரு, சம்பாரிச்சு கொட்டிக்கிட்டே இரு, இதுங்க நல்லா அமுக்கிக்கிட்டு ஓட போதுங்க.
மா, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
வேற எப்படி சொல்லுவாங்க? இல்ல வேற எப்படி சொல்லுவாங்க? இதுங்களெல்லாம் நம்பாத. ஏற்கனவே இதுங்களை நம்பி நான் பட்ட காயம் பத்தாதா? இதுல நீ வேற இதுங்களை வீட்டுல கூட்டிட்டு வந்துகிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, வேலை கேட்டு போனீங்களே, அங்க என்னதான் ஆச்சு?
அங்க எல்லாமே புதுசா இப்ப நியூ அப்டேட் வந்துருச்சு. இவருக்கு பழைய இதுதான் தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஏண்டி இவனை பார்க்க தாண்டி படிச்சவன் மாதிரி வெள்ளையும் சொல்லையுமா இருக்கான். உண்மையா சொல்ல போனா இவன்லாம் படிச்சானா என்னன்னு கூட தெரியல. இவனை நம்பிக்கிட்டு நீ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஒழுங்கா இதுங்களை வெட்டி விட்டுட்டு அம்மா ஒரு வாழ்க்கை பார்த்து தானே அதை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா போய் வாழு. அதை விட்டுட்டு இதுங்களை கட்டிக்கிட்டு அழுவாத.
மா, சும்மா சும்மா அப்படி பேசாத சொல்லிட்டேன். என் வாழ்க்கையில இவர் மட்டும்தான், இவர் தவிர வேற எதையும் என்னால யோசிக்க முடியாது.
இன்னும் என்னென்னலாம் இந்த வீட்டுல நடக்க போதோ என்னமோ பண்ணி தொலை. நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன். இதுங்களை நம்பாத, அவ்வளவுதான். இதுங்களை நம்பினீன்னா தலையில கடைசியில துண்டை போட்டுட்டு உக்காந்துருக்க வேண்டியதுதான். ஏற்கனவே எனக்கு முக்காடை போட்டுருச்சுங்க, இதுல உனக்கு என்னத்தை போட போதுங்கன்னு பாரு. இதுங்க கடியில எல்லாம் கொஞ்சூண்டு காசை கூட காட்டக்கூடாது, சொன்னா புரிய மாட்டேங்குது.
ஏன்னா நம்ம இப்படி இருக்குன்னே எனக்கு தெரியல. ச்சே, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அம்மா எப்பயும் இப்படிதான்.
நானுமே இதை தான் சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். எங்களால உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ, அதுதான் உனக்கும் சந்தோஷம், உங்க அம்மாவுக்கும் சந்தோஷம்.
இனிமே அப்படி பேசாதீங்க, அவ்வளவுதான். அண்ணே, சின்ன பொண்ணு அக்கா வீட்டுல ஆல்பம் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? சூப்பரா இருந்துச்சுண்ணா கல்யாண ஆல்பம். அதுவும் இல்லாம டிசைன் டிசைனால போட்டோ எடுத்திருக்காங்கண்ணா. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. எனக்கும் அந்த மாதிரி எல்லாம் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா?
<laughs> விடுமா, உன் கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம்.
ஏனே உனக்கு என்னண்ணே ஆச்சு? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், உம்மனே இருக்க, சோகமாவே இருக்க, என்ன ஆச்சு?
ஆனந்தி, நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல?
ஏனே நான் எதுக்கு நினைக்க போறேன்? நீ எனக்கு எல்லாமே சரியா தான் பண்ணுவ, நான் எதுக்கு உன்னை தப்பா நினைக்க போறேன்?
ஆனந்தி, நான் கை கழுவ போனேன்ல, அப்ப நம்ம அத்தைய பார்த்தேன்.
என்னன்னே சொல்ற? அவங்களையா?
எனக்கு அவங்கள பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சுமா. ரொம்ப பாவமா ஆயிடுச்சு எனக்கு.
என்னனே நல்லா தானே இருக்காங்க?
நல்லா இருக்காங்களா? மருமவ வீட்டுல போய் இருக்காங்க. அவங்க சம்மந்தி இவங்கள மதிக்கிறதே இல்ல. வேலைக்காரவங்களை விட ரொம்ப மோசமா நடத்துறாங்க. அது மட்டும் இல்ல, வார்த்தையாலேயே அவங்கள ரொம்ப காயப்படுத்துறாங்க. என்னால அங்க இருந்து அதெல்லாம் பார்க்கவே முடியல. பெசாட்டுக்கு அவங்கள நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறேன். என்னம்மா சொல்ற, கூட்டிட்டு வந்துருவோமா?
ஏனே இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம்னா அதுக்கு காரணமே அவங்க தானே. அவங்க இல்லாமனா நம்ம இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்போம்? அப்பாவும் அம்மாவும் இல்லாத போதே நம்மள ஒரு பிள்ளையா நினச்சி சாப்பாடு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள பார்க்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லைனே. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க.
அதாம்மா, நமக்கு அவங்க எவ்வளோ வேணா கெட்டது செஞ்சுட்டு போட்டோம், நம்ம பின்னாடி நல்லதே செஞ்சுட்டு போவோம். சரியா? நான் போய் அவங்கள கூப்பிடலான் இருக்கேன். நான் கூப்பிட்டா வரமாட்டாங்க, நீயும் வந்து கூப்பிடு. ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு வருவோம். இங்க வந்து இருக்கட்டும். ஏன்னா இப்ப நீயும் வந்துட்டு இங்க தனியாளாதான் இருக்க, நானும் இப்ப வெளிநாடு எதுவும் கிளம்பிட்டேன்னா ஒத்தையாளா கடந்து கஷ்டப்படுவேன். இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா எல்லாரும் உன் கூட இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையில நானும் தைரியமா இருப்பேன்ல.
எல்லாம் உன் விருப்பம்னே, நான் என்ன சொல்ல முடியும்?
பாவம்மா, ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. கெட்டு போனவங்க வாழ்க்கையில நல்லா இருந்தா அது பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஒரு குடும்பம் நல்லா இருந்துட்டு இப்ப கெட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கவே, அதை பார்க்கறதே ரொம்ப கஷ்டமா. அதனால அவங்கள கூட்டிட்டு வந்துருவோம். இங்க வந்து இருக்கட்டும். இல்லையா நம்ம பழைய வீட்டுல கூட இருக்கட்டும். அவங்களுக்கு இங்க இருக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா எதுக்கு சும்மா பூட்டி வச்சுட்டு தானே இருக்கு. அதை அடுத்தவங்களாவது பயன்படுத்தி அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும். அங்க அவங்கள பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே நம்மள சின்ன வயசுல பார்த்த மாதிரி ஆயிப்போச்சு.
சரிண்ணே.
மகாக்கா, மகாக்கா.
வா நிரஞ்சா. தைரியம் ஒரு நிமிஷம். என்ன நிரஞ்சா, எதுவும் வேணுமா?
ஐயா, எனக்கு ஒண்ணும் வேணாக்கா, இதை கொடுக்கலான்னு தான் வந்தேன்.
பணமா? இது எப்படி உனக்கு?
அப்பா தான் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு.
என்னது?
ஆமாக்கா, அப்பா தான் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு. இந்தா.
நிரஞ்சா, சத்தியமா அப்பா தான் தர சொன்னாரா?
நான் எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்ல போறேன்? அப்பா தான் நாங்க கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு தெரியாம கொடுத்தாரு உங்ககிட்ட கொடுக்க சொல்லி. இந்தா.
இல்லடா நிரஞ்சா, எனக்கு வேண்டாம்.
ஏக்கா அப்படி சொல்ற? அப்பா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. இந்தா, அப்பா உங்ககிட்ட பேசலன்னு சொல்லி எத்தனை நாள் அழுத, இப்ப அப்பாவே உங்ககிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு. இந்தாக்கா வாங்கிக்கோ. உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்க சொன்னாரு. நல்ல ஆஸ்பத்திரிக்கா போக சொன்னாரு. உனக்கு ஏதாவது வேணும்னா கேட்டு சொல்ல சொன்னாரு, வாங்கி தரேன்னு.
நிரஞ்சா, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அப்பா என்னை வந்து பார்த்தாலே போதும்னு மட்டும் சொல்லு. என்கிட்ட பழையபடி அன்பா பேசினாலே போதும். இந்த காசெல்லாம் வேணாம். உங்க மாமா என்னை நல்லா பார்த்துக்கிறாருன்னு சொல்லு.
ஏக்கா வாங்கிக்கக்கா.
இல்லை நிரஞ்சா, இப்போ இதை நான் வாங்கினால அது தப்பாக போயிடும். உங்கள் மாமா என்னை ரொம்ப தப்பாக நினச்சிருவாரு. அதுக்காக தான் சொல்கிறேன். இதை நீ அப்பா கிட்டே கொடுத்துரு. நான் உங்ககிட்ட இருந்து வேற எதையும் எதிர்பார்க்கலப்பா, பாசத்தை மட்டும்தான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லிடு. சரியா?
ம் சரிக்கா.
நிரஞ்சா ஒரு நிமிஷம்.
என்னக்கா?
அப்பா என்னைய பற்றியெல்லாம் கேட்குறாராடா?
ம் ஆமாக்கா, அப்பா முதல்ல எப்படி உன் மேல பாசமா இருப்பாரு, அந்த மாதிரியே இப்ப மாறிக்கிட்டு வராருக்கா. அம்மா காலையில வரும்போது அதிரசத்தை கொஞ்சம் கருக்கிட்டாங்க. அதுக்கோசரம் அம்மாவை என்ன திட்டு திட்டினாரு தெரியுமா? அது மட்டும் இல்லக்கா, இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் மாங்காய் சாப்பிடணுமாமே, அதனால அப்பா அங்க இருந்து மாங்காய் நிறைய பொறிச்சிட்டு வந்தாரு உனக்கு கொடுக்க சொல்லி. அதெல்லாம் உன்னை சாப்பிட சொன்னாரு. அதுவும் இல்லாம உனக்கு என்னென்ன பிடிக்கும்லாம் கேட்டு வர சொன்னாரு.
ம் சரிடா நிரஞ்சா, சரி போ. எனக்கு தெரியும்பா உங்க வீம்பும் பிடிவாதமும் எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் போகும்னு.
தங்கம், எல்லாம் நீ வந்த நேரம்தான். உன் தாத்தா மாறிக்கிட்டு வராரு.
ஐயா வாயா, இன்ன வரைக்கும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னையா நல்லபடியா வேலை கிடைச்சிருச்சு தானே? நல்லா பண்ணியா ஐயா?
இன்ன வரைக்கும் எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீ வர வரைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. வேலை கண்டிப்பா கிடைச்சிருச்சு தானையா?
இல்லம்மா, வேலை கிடைக்கல.
என்னப்பா வேலை கிடைச்சிரும்னு நம்பிக்கையா போனீங்களே, என்னம்மா ஜூலி இவன் சொல்றான், வேலை நிஜமாவே கிடைக்கலையா?
இல்ல அத்தை, கிடைக்கல.
ஷோ, வேலை கிடைச்சிரும்னு நம்பிக்கையா இருந்தேன்.
அத்தை, அவர் இப்பதானே முயற்சி பண்ணவே ஆரம்பிச்சிருக்காரு, உடனே எல்லாம் கிடைச்சிடணுமா? இருங்க, கிடைக்கும், நான் பாத்துக்கிறேன் எல்லாம்.
இல்லம்மா, இப்படி மருமக வீட்டுல வந்து உக்காந்து இருந்துட்டு சாப்பிட்றதெல்லாம் ஏளனமான்னு பேசுவாங்கம்மா. இவனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணியாவது நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஐயோ அத்தை, நான் இருக்கும்போது எதுக்கு அப்படி நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதீங்க.
நீலவேணி, மருமவளுக்கு எதுவும் தெரிய வேணா, நம்ம கஷ்டம் தெரிஞ்சாவ மனசு வருத்தப்படுவா. ஏற்கனவே சம்மந்திக்கே நம்மள ரொம்ப பிடிக்காம போகுது. இதுல இதுனா நம்மள சுத்தமா வெறுத்துருவாங்க. விடு.
இருந்தாலும் எல்லாரும் வீட்டுல இருந்தா அது உனக்கு சிரமம் தானம்மா?
எனக்கு எதுக்கு அத்தை சிரமம்? அவருக்கு என்ன வாழ்நாள்ல வேலையே கிடைக்காதுன்ற மாதிரியா பேசிட்டு இருக்கீங்க? கிடைக்கும், கிடைக்காம எங்க போகுது? ஒரு வருஷம் நிறைய சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு, அதுல அவருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நல்லா கத்துக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு வேலைக்கு போகட்டும். அது வரைக்கும் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, சரியா?
இருந்தாலும் சரி விடுமா, எதுவும் நான் பேச விரும்பல.
எதை பத்தி யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ம், சாப்பிட்டோமா.
சரி பாருங்க, நான் அதை வந்துடுறேன்.
என்னடாப்பா வேலை கிடைச்சிரும்னு எம்பிட்டு நம்பிக்கையா இருந்தேன் தெரியுமா? இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் நரக வேதனையை அனுபவிக்கிறோம்டா. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி ஒரு வேலையை வாங்கிடுடா. இங்க இருந்து நம்ம போயிடலாம்டா, முடியலடா எங்களுக்கு. ஒழுங்கா பிள்ளைங்களை வளர்க்காம விட்டுட்டா பெத்தவங்க கடைசி காலத்துல கஷ்டம் தான் படணும்னு இப்ப புரிஞ்சுக்கிச்சுடா. ஏதாவது வேலைக்கு போடா.
மா, நான் என்னமா போக மாட்டேன்னு சொல்றேன். கிடைக்கலம்மா. நானே என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட பேசுனேம்மா. ஆனாலும் அவர் முடியாதுன்ட்டாருமா.
சரி விடுங்க, அதான் மருமக இருக்கால, பாத்துக்கலாம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதெல்லாம் இந்த அனுபவிக்க போறோம்னு தெரியல.
அப்பப்பப்பப்பா, என்ன ருசி! பழைய சோறு திங்கணும்னு நினைச்சேன், ஆனா பாய் வீட்டு பிரியாணி வீடு தேடி வரும்னு நினைச்சு பார்க்கல. இந்த தட்டையே வலிச்சு நக்குனா கூட இந்த ருசி போகாது போலயே. என்னத்தை தான் போட்டு சமைப்பாங்கன்னே தெரியல. நானும் தான் பல வருஷமா இந்த பிரியாணி செய்யறேன், ஆனா ஒரு நாள் இந்த ருசி வர மாட்டேங்குது. இந்த ருசிக்காகவே இன்னும் எத்தனை வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம பிரியாணி தின்னுட்டோம். பிரியாணி திங்கிறேன்னு போனதுங்களே இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அண்டா குண்டாலாம் கழுவிக்கிது வச்சுட்டு வருதுங்களா, இல்ல என்ன முனிங்கிட்டு வருதுங்களான்னு தெரியல.
கம்முன்னு இருந்திருந்தா அந்த பழைய சோத்தையும் பச்சை மிளகாயாவது தின்றுக்கலாம். கம்முன்னு செவனேன்னு இருந்தவன பிரியாணி திங்கலாம் பிரியாணி திங்கலான்னு பத்து கிலோமீட்டர் தூரம் நடக்க வச்சதுதான் மிச்சம். அம்மா சொல்றது சரிதான். நீங்க ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்ல. உங்களை நம்புன நடுத்தெருவில் தான் அம்மா நிக்கணும்னு சொல்லும். அது உண்மைன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சை, இந்த குசுப்பாண்டி கூட என்னை எம்போட்டு அசிங்கப்பட்டு பேசிவிட்டானே. சை, நானும் பிரியாணி தின்றலான்னு எம்போட்டு ஆசையோட போனேன். கடைசியில பார்த்தா இப்படி அவன் நினைச்சு பார்க்கல.
நல்ல சாப்பாடு. காட்டு தண்ணியை ஊத்துவோம்.
ஏன் அவதான் ஆள் நிக்கிறது உனக்கு கண்ணுக்கு தெரியல?
யோ நிக்கிறதா நிக்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டு நிக்க வேண்டியதானே. ஐயோ ஐயோ, எது தண்ணி எப்படி ஊத்தி விட்டனே.
எப்பா நம்ம சோத்துலயே அடி வாங்கியாச்சு, சேத்துலயே அடி வாங்கின மாதிரி ஆயி போச்சுப்பா நம்ம கதை.
இதெல்லாம் உனக்கு நல்லதுக்குல்ல பாத்துக்க.
அது கிடக்கட்டியா? பிரியாணி நல்லா போய் சாப்பிட்டு வந்தியா?
எம்மா, நீ பிரியாணியாமா தின்ன? பிரியாணி வாசம் வருது.
என்னது பிரியாணியா?
கைய கூட மோந்து பாரு. நம்ம பாய் இருக்காருல்ல, அது எல்லாரும் அவர் கடையில தானே மளிகை ஜாமான் வாங்குறோம். அதனால எல்லார் வீட்டுக்கும் பிரியாணி கொடுக்க சொல்லி இப்பதான் அவங்க வீட்டுல இருந்து வந்து எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. எப்பப்பா என்ன ருசி!
எம்மா, அப்ப நீ மட்டும் பிரியாணி தின்னியாமா?
ஆமா, நீங்க எல்லாம் நடந்து போய் பிரியாணி சாப்பிட்டு வரீங்க. நான் வீட்ல இருந்தே வந்து வாங்கி சாப்பிட்டேன் பாத்தியா? எப்படி ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டீங்களா, மூணு தடவை வாங்கி சாப்பிட்டீங்களா?
அத எதுக்குமா கேக்குற? இந்த அப்பாவை சொல்லுவல, நம்பி போனா நடுத்தருவுல தான் நிக்கணும்னு. அந்த மாதிரி தான் ஆயிப்போச்சு. அவங்க கிட்ட பிரியாணி போய் சாப்பிடலான்னு போய் கேட்டா எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்பியாச்சு, கஞ்சி வேணா இருக்குன்ட்டாங்க. அந்த கஞ்சியை குடிக்கிறதுக்காக நாங்க பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்தோம் அப்படின்னு திரும்பி கூட்டிக்கிட்டு வந்துட்டாருமா. ரொம்ப பசிக்குதுமா. உன் கூட இருந்திருந்தா கூட பிரியாணி தின்றுக்கலாம். இந்த அப்பாவை நம்பி போய் நடந்து வந்ததுதாம்மா மிச்சம். பிரியாணி எனக்காக வச்சிருக்கியாமா?
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் நல்லா அங்க வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வருவீங்கன்ட்டு தான் ஒரு கிலோ பிரியாணி நானே தின்னுபிட்டனே.
யாவுதா உனக்கு மனசாட்சி இல்ல? ஒரு கிலோ மொத்தத்தையும் நீ தினியா? கொஞ்சம் கூட வைக்கணும்னு உனக்கு தோணல?
கட்டுன பொண்டாட்டி பழைய சோறு தின்னாலும் பரவாயில்ல, நம்ம பாய் வீட்டு பிரியாணி திங்கலான்னு போனல, அதனால தான் மொத்தத்தையும் நானே காலி பண்ணேன்.
ஐயோ ரொம்ப பசிக்குது, தலையெல்லாம் சுத்துது. அந்த பழைய கஞ்சாவது இருக்குதா இல்லையா?
முதல்ல கொடுத்த பழைய சோறை வெகுமானமா சாப்பிட்றத விட்டுட்டு அவமானமா தூக்கி வீசிட்டு போனேன். அதனால தான் அதை நாய்க்கு தூக்கி வீசிட்டு பிரியாணி வந்தோடனே மொத்தத்தையும் நான் முழுங்கிட்டேன்.
ஐயோ, ரைமிங்ல பேசுறேன்னு டைமிங்ல பேசி பாடாக படுத்துறாளே.
அப்ப இந்த வருஷத்துல பாய் வீட்டு பிரியாணியே திங்க முடியாதா?
ஊ, Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.